ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். 1 சாமுவேல் எழுதின புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை பார்க்கும்போது, மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்று வேதத்துல பார்க்கிறோமாம். மனுஷன் நம் முகத்தை பார்த்து நம்முடைய காரியங்களை தீர்மானிக்கிறார். ஆனால் நம்முடைய தேவன் நம்முடைய இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், பிரச்சனைகள், பாடுகள் எல்லாவற்றையும் பார்க்கிறார். உன் நினைவுகள் தோன்றுவதற்கு முன்னமே நான் உன்னை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஒருவேளை இருதயத்துல கலக்கங்களோடு, சோர்வுகளோடு, கவலைகளோடு, பாரங்களோடு இருக்கிறீர்களா? ஆண்டவர் இந்த நாளில உங்களை பார்க்கிறார், உங்கள் இருதயத்தை பார்க்கிறார், உங்கள் வேதனைகளை பார்க்கிறார், உங்கள் பிரச்சனைகளை பார்க்கிறார் என்று பார்க்கிறோம். இந்த வசனத்துல கூட ஈசாயின் குமாரனை அபிஷேகம் பண்ணுவதற்காக சாமுவேல் வருகிறார். அவர் வீட்டுக்கு வரும்போது ஒவ்வொரு குமாரராய் வந்து அபிஷேகம் பண்ணுவதற்கு கடந்து வரும்போது அந்த குமாரரில் ஆண்டவர் சொல்லுகிறார், இவன் இல்லை, இவன் இல்லை என்று சொல்லி, இன்னும் ஏதாகிலும் குமாரர் இருக்கிறார்களா என்று கேட்கும் போது, ஆம், ஒருவர் இருக்கிறார், அவர் ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லும் போது அவனை அழைத்து வந்து அவரை அபிஷேகம் பண்ணினார்கள் என்று பார்க்கிறோமாம். ஒன்றுக்கு உதவாதவனாய் இருந்தவரை, தாவீதை ஆடு மேய்க்கிறவராய் இருந்த தாவீதை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். பராக்கிரம் உள்ளவர்களை தெரிந்து கொள்ளவில்லை. தகப்பனாரால் குடும்பத்தாரால் புறக்கணிக்கப்பட்டு ஆடு மேய்க்கிறவராய் இருந்தவரை ஆண்டவர் தெரிந்து கொண்டு அபிஷேகம் பண்ணி ராஜாவாக்கினார் என்று பார்க்கிறோம். நம்ம வேதத்துல கூட பார்க்கிறோம், ஆண்டவர் அவரோடு கூட இருந்தார் என்று பார்க்கிறோம். இந்த நாளில கூட நீங்கள் ஒன்றுக்கு உதவாதவர்களாய், பிரயோஜனம் இல்லாதவர்களாய், சோர்ந்து போனவர்களாய், பாரத்தோடு கூட, கவலையோடு கூட, இது நடக்காது, இது முடியாது என்று நீங்கள் இருக்கிறீர்களா? ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன் இருதயத்தை பார்க்கிறேன். மகனே, மகளே, சோர்ந்து போய் இருக்கிறாயா? கவலையோடு இருக்கிறாயா? நான் உன்னை பார்க்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களை தெரிந்து கொள்கிறார். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை அபிஷேகம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். நிச்சயமாய் தேவன் இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி கூட செபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் பார்த்த வேதத்திற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, மனுஷன் பார்க்கிற விதமாய் நீர் எங்களை பார்ப்பதில்லை ஆண்டவரே. எங்கள் இருதயத்தை நீர் பார்க்கிறீர் ஆண்டவரே. எங்கள் கவலைகளை நீர் பார்க்கிறீர் ஆண்டவரே. எங்கள் வேதனைகளை நீர் பார்க்கிறீரப்பா. எங்களுக்கு உதவி செய்ய நீர் கடந்து வருகிறீர் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் ஆண்டவரே. இந்த நாளில கூட யார் யார் பாரத்தோடு, சோர்வுகளோடு, கவலைகளோடு, துக்கத்தோடு இது நடக்காது என்று காத்து கொண்டு இருக்கிறார்களோ அவரை பார்த்து நீர் சொல்லுகிறீரப்பா, நான் உன் இருதயத்தை பார்க்கிறேன் மகளே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அன்றைக்கு தாவீதோடு கூட இருந்த தேவன் நீங்க எங்களோடு கூட இருக்கிறபடியால் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்படியாய் நீங்க ஒவ்வொருவரை நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.